அனைவருக்கும் வணக்கம். உங்க கூட பேசிட்டு இருக்கிறது உஷா. வாங்க கதைக்குள்ள போயிடலாம். நாரதர் கிருஷ்ண பகவானை சந்திக்கிறதுக்காக போயிருக்காரு. அவர்கிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்குறாரு. கிருஷ்ண பகவானும் ஆசீர்வாதம் பண்றாரு. ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே அப்படியே நடந்து போறாங்க. அப்போ நாரதர் கேட்கிறார், உங்களுடைய மாயை வந்து மிகவும் வலிமை வாய்ந்தது என்று கிருஷ்ணர் சொல்றாரு. ஆமா, உண்மைதான். மேலும் என்னை தேவரிசி என்று எல்லாரும் அழைக்கிறார். பிரம்மத்தை தெய்வத்தை உணர்ந்த பிரம்ம ஞானியாக என்னை உங்களுடைய மாயை என்ன செய்யும் அப்படின்னு நாரதர் கேட்கிறார். மாயை நானும் பாதிக்கப்படுவேனா அப்படிங்கிற கொஸ்டின் வந்து கிருஷ்ணர்கிட்ட நாரதர் கேட்கிறார். அதை கேட்ட கிருஷ்ணர் மனதுக்குள்ள சிரிக்கிறார். நேரடியா பதில் சொல்லாம அங்க தூரமா பாருங்க ஒரு ஊரு, அந்த ஊர்ல போய் நீங்க கொஞ்சம் குடிக்க தண்ணி வாங்கிட்டு வாங்க அப்படின்னு கிருஷ்ண பகவான் சொல்றார். சொல்றது யாரு? கிருஷ்ண பகவான். அவரோட பேச்சை கேட்டு நாரதரும் கிளம்புறாரு அங்க போய் தண்ணி வாங்கிட்டு வர்றதுக்காக. அப்படியே கொஞ்ச தூரம் நடந்து போறார். அப்படியே நடந்து போறப்ப கொஞ்ச தூரத்துல வந்து பாத்தீங்கன்னா அவரோட கண்ணுக்கு என்னெல்லாம் தெரியுதுன்னு பாத்தீங்கன்னா வயல்வெளி, மரங்கள், சில வீடுகள். நாரதரோட ஒரு அரச மரத்துக்கு பக்கத்துல பாத்தீங்கன்னா ஒரு கூரை வீடு. அந்த கூரை வீட்டு கதவை போய் நாரதர் தட்டுறார். காத்திருக்கும் நேரத்துல சுத்தி முத்தியும் நாரதர் பாக்குறாரு. பசுமை மரங்கள், பலவிதமான மலர்கள், கொஞ்ச தூரத்துல ஒரு குளம், அந்த குளத்தை சுத்தியும் கொக்கு, இதையெல்லாம் பார்த்து அழகுல அப்படியே மயங்கி போய் நிக்கிறாரு நம்ம நாரதர். கதவை திறக்கிற சத்தம் அவர் காதல கே இவர் திரும்பி பாக்குறாரு. பார்த்த உடனே அப்படியே ஃப்ரீஸ் ஆகி அப்படியே உறைஞ்சு போய் நிக்கிறார். தேவலோகத்துல கூட இப்படி ஒரு பேரழகிய பார்த்ததே இல்லையே அப்படின்னு நிக்கிறார். முற்றும் துறந்த தேவரிசை நாரதரையே சலனம் கொள்ள செய்யும் பேரழகை கொண்ட அந்த பெண் புன்னகை புரிந்து பணிந்து வணங்குகிறது. அவர் கையில ஒரு குவளையை கொண்டு வந்து கொடுக்கறாங்க. அது பணிவோடு வாங்குறாரு நாரதர். வாங்கி குடிக்கிறாரு. தேவாமந்திரத்தையே மிஞ்சுற அளவுக்கு ஒரு ருசியா அவரு உணர்றாரு. நாரதர் மந்திரத்துக்கு கட்டுப்பட்ட சிறுவன் போல அவளின் பின்னால் அந்த பொண்ணு கேட்கிறார், உங்களுக்கு என்ன வேணும், சாப்பிட ஏதாவது தரட்டுமா அப்படின்னு கேட்கிறார். நாரதரும் தலையாட்டுறார். வசிய வலைக்குள் சிக்கின நாரதர் பேசாம சாப்பிட்டுக்கிட்டே இருக்காரு. சாப்பிட்டு முடிச்ச உடனே தாம்பூலம் தருகிறா அந்த பொண்ணு. தாம்பூலத்தை சாப்பிட்டுட்டு நாரதர், இதுக்கு மேலையும் பொறுமையா இருக்க முடியாது. பெண்ணே, நீ யார் என்று எனக்கு தெரியாது, அது பற்றி எனக்கு கவலையும் இல்லை. உன்னை திருமணம் செய்து கொள்ள விரும்புகிறேன், நீ என்ன திருமணம் செய்து கொள்வாயா அப்படின்னு கேட்கிறாரு. அந்த பேரழகி வெக்கப்பட்டு தலை குனிஞ்சிட்டா. நீங்க என்கிட்ட இதை கேட்க வேணாம், என்னோட அப்பா கிட்ட இந்த கேள்வியை கேளுங்க அப்படின்னு அந்த பொண்ணு சொல்றாங்க. அவளது தந்தை கிட்ட அவரு அனுமதி கேட்கிறாரு. இந்த மாதிரி உங்க பொண்ணை நான் கல்யாணம் பண்ணிக்கலான் இருக்கேன், எனக்கு கல்யாணம் பண்ணி வைங்க அப்படின்னு சொல்லி சம்மதம் வாங்குறாரு. அவங்க அப்பாவும் ஒத்துக்கிட்டாரு. நல்லபடியா கல்யாணம் முடிஞ்சுது. அந்த ஊர்லயே அவங்க வாழ்றதுக்கான ஒரு வீடு வீடு ரெடி பண்றாங்க. அங்கேயே வந்து அவர் குடித்தனமும் நடத்துறாரு. அந்த ஊர் அழகும் அமைதியும் நிறைஞ்ச ஒரு ஊர். நாரதரை ரொம்பவே கவர்ந்துருச்சு அந்த ஊரோட சூழ்நிலை எல்லாமே. சொர்க்கத்துல இருக்கிறத விட மிக சந்தோஷமா இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு உணர்வு நாரதர்கிட்ட அவ்வளோ அதிகமா இருக்கு. பருவங்கள் மாறுகின்றன. புது புது பறவைகள் வந்து சிறிது காலம் அங்கேயே இருந்து விட்டு செல்கின்றன. மரங்கள் இலைகள் உதிர்கின்றன, மீண்டும் துளிர்கின்றன. மொட்டு பூவா கனியாகி பழமாகி கனிந்து கீழே விழுந்து மீண்டும் இலைகள் உதிர்கின்றன. நாரதருக்கும் அந்த பொண்ணுக்கும் இப்போ நாலு குழந்தைகள் வெளியே விளையாடிக்கிட்டு இருக்காங்க. நாரதர் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்க. அப்போ மலை அடிவாரத்துல இருந்து பெரிய சத்தம் ஒண்ணு கேக்குது. இடி தொடர்ந்து திரண்டு வருது மலை மேகங்கள் எல்லாம். பெரும் காத்து வீசி எல்லாத்தையும் ஒரு மாதிரி அலக்கடிச்சு அழகான ஊர் எல்லாமே அலண்டு போய் வானத்திலிருந்து கீழே பூமி வரைக்கும் திரை போல மழை வந்து அப்படியே ஊத்துது. அவங்களோட குழந்தைகளை எப்படியாவது வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போயிடலாங்கிறதுக்குள்ளார இந்த மழை வந்து இவங்களை அப்படியே நடுவுல திரை போட்ட மாதிரி தடுத்துருச்சு. குழந்தைங்களும் மனைவிகளும் கத்துற சவுண்டு இவருக்கு ரொம்பவே கேக்குது. போய் காப்பாத்தலாம்னு நினைச்சா இவரால முடியல. ஆத்து தண்ணியில அடிச்சுக்கிட்டு போறாரு. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் இவர் கொஞ்சம் சுதாரிச்சுக்கிட்டு எந்திரிச்சு நீந்தி கறந்து போய் பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கும் போது அவரோட குழந்தைகளோட பிணத்தை எல்லாம் பாக்குறாரு. குழந்தைங்க எல்லாமே இறந்து போச்சு அந்த இயற்கை சீற்றத்தால. அவங்க மனைவியாவது போய் காப்பாத்தலாம் அப்படின்னு நாரதர் நினைக்கிறாரு. அந்த மேகம் அப்படியே திரை போல இருக்கு இல்லையா மலை, அதை அப்படியே கிழிச்சுக்கிட்டு எட்டி பாக்குறாரு. அவங்க மனைவி கத்துறாங்க. அந்த பேரழகி கத்துற சவுண்டு வந்து இவரோட இதயத்தையே நொறுக்குது. இவரால் அதை ஏத்துக்கவே முடியல. அவ்வளவு மன வேதனையை கொடுக்குது. எப்படியாவது காப்பாத்திரலான்னு போறாரு. ஆனா அவர்கிட்ட வந்து மழை வந்து இரக்கம் காட்டவே இல்லை. அவரோட மனைவியும் இறந்து போற உடல் தான் இவரோட கைக்கு கிடைக்குது. இதை பார்த்த நாரதர் மிகவும் மன வேதனையில அப்படி கதறி அழுறாரு. அவரால் எதுவுமே செய்யவே முடியல. அவர் கண் முன்னாடியே அவரோட குடும்பம் அத்தனையும் அழிஞ்சு போச்சு. அவரோட வீடு, அங்க இருந்த சூழ்நிலை, அவரோட குடும்பம் எதுவுமே ஒரு நொடியில இல்லாம போயிடுச்சு. அவர் அழகா ரசிச்ச எதுவுமே அங்க இல்லை. அழகான மலை, அழகான மரங்கள், ஒரு குளம், அந்த கொக்கு, அந்த மாதிரி அவர் எழுந்து பாக்குறப்ப எதுவுமே இல்லை, வெறுமையா இருக்கு. இவர் அப்படியே அழுது மயங்கி கீழே விழுந்துடுறாரு. மயக்கம் தெளிஞ்சு எந்திரிச்சு பாக்குறாரு. அவர் அங்க ரசிச்ச எதுவுமே அங்க இல்ல. தூரத்துல ஏதோ ஒரு உருவம் தெரியுது. அந்த உருவத்தை நோக்கி எந்திரிச்சு நடக்க ஆரம்பிக்கிறாரு. அவருக்கு எதுவுமே புரியல. ஆனா அந்த உருவம் பக்கத்துல போய் நின்னதுக்கு அப்புறம் ரொம்பவே பழகப்பட்ட முகமா அவர் கண்ணுக்கு தெரியுது. அவர் உதடுகள் தம்மை அறியாமல் பிரிகின்றன. நாக்கு அசைகிறது. அவர் சொல்ற வார்த்தை நாராயண நாராயணா நாராயணா. பரந்தாமர் நாரதனை பார்க்கிறார். முகத்தில் அதே மாய புன்னகை. அப்போ கேட்கிறாரு, நாரதரே, குடிக்க தண்ணீர் கேட்டேன், எங்க அப்படின்னு கிருஷ்ணர் கேட்கிறார். மாயை என்றால் என்ன என்று கிருஷ்ணரிடம் கேட்ட கேள்வி அப்பதான் அவருக்கு ஞாபகத்துக்கு வருது. இப்போ நாரதர் சொல்றாரு, பகவானே, நான் கர்வம் கொண்டதற்கு மன்னியுங்கள். உங்கள் மாயை மிகவும் மாயைக்கு நான் ஒருபோதும் வசப்படாமல் இருக்க வேண்டும் என்று என்னை ஆசீர்வதியுங்கள் என்று வணங்கி கேட்டுக்கொண்டார். பரந்தாமன் ஏற்றுக்கொண்டார். நாம இங்க வந்திருக்கிற ஒரு கெஸ்ட். இந்த பூமியில இருக்கிற வரைக்கும் கடவுள் நமக்கு தேவையானதை செய்வார். இந்த பூமியிலிருந்து நாம போறப்போ அது எல்லாமே நமக்கு சொந்தம் கிடையாது. நாம எப்படி ஒரு சொந்தக்காரங்க வீட்டுக்கு போறப்ப நமக்கு அவங்க தேவையான சாப்பாடு, தேவையான துணிமணி எல்லாமே கொடுப்பாங்க. திரும்ப வர்றப்ப இது வந்து நேற்று நைட்டு நான் யூஸ் பண்ணேன், இதெல்லாம் எனக்கு தாங்க அப்படின்னு நம்ம கேட்க முடியாது. ஏன்னா அவங்க நம்மள நான் கவனிச்சுக்கிட்டாங்க. நம்ம போ எப்படி போனோமோ அப்படியே தான் வரும். அதே மாதிரிதான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிற வாழ்க்கையும். நாம ஒரு வாடகை வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கோம். இந்த வாழ்க்கை முடிஞ்ச உடனே கையை வீசிக்கிட்டு நம்ம கிளம்பிடணும். இங்க இருக்கிற புருஷன், குழந்தைங்க, சொத்து இது எல்லாமே நான் கூட எடுத்துட்டு போவேனெல்லாம் நம்ம கடவுள்கிட்ட பேரம் பேச முடியாது. அதனால இருக்கிற சந்தோஷத்தை முழுமையா அனுபவிங்க, நல்லதை மட்டுமே செய்யுங்க. முடிஞ்ச வரைக்கும் நல்ல விஷயத்தை செஞ்சுட்டு நல்ல ஆரோக்கியமான ஒரு கடைசி இறுதி கட்டத்தை எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு நம்ம கடவுள்கிட்ட வேண்டிக்கலாம். ஓகே நண்பர்களே, இதே போல மீண்டும் ஒரு நல்ல கதையோட உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம்
அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் உஷா. நன்றி, வணக்கம்.